இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Reasoning சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரியா? Reasoning சம்ஸ் பார்த்துட்டு மென்சுரேஷனில் ரெக்டாங்கிள் சர்க்கிள் மட்டும் பார்த்துடலாம். சரியா? நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன். Reasoning வந்து ஏ என்பது ப்ளஸ்ஸும் பி என்பது மைனஸும் சி என்பது மல்டிப்ளிகேஷனும் டி என்பது டிவிஷன் எனில் இந்த நம்பரோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதில் பாருங்கள், ஏ ஏ ஈக்குவல் டு ப்ளஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, B equal to minus, C equal to multiplication, D equal to division இல்லையா? கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? டூ சி. சரியா? Fifteen into B B into பிக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? செவன் சொல்லியிருக்காங்க. செவனுக்கு அப்புறம் ஏ சொல்லியிருக்காங்க, அப்புறம் ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க, டிக்கு அப்புறம் டென் சொல்லியிருக்காங்க. இதான கொஷினில் கொடுத்துருக்காங்க. சரியா? இதோட மதிப்பை சொல்ல சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், டூ சியோட வேல்யூ என்ன சொல்லியிருக்காங்க? மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டீன். பியோட வேல்யூ என்ன சொல்லியிருக்காங்க? மைனஸ் கொடுத்துருக்காங்க செவன். ஏயோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ப்ளஸ் கொடுத்துருக்காங்க ஹண்ட்ரட். டியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? டிவிஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? டென். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து என்ன போர்ட் மாஸ் ரூல் படி போர்ட் மாஸ். சரியா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட், அப்புறம் ஆஃபு, அப்புறம் சாரி பி வரணும், அப்புறம் டிவிஷன், அப்புறம் மல்டிப்ளிகேஷன், அப்புறம் அடிஷன், அப்புறம் சப்ட்ராக்ஷன். இப்போ இதில் பாருங்கள், ப்ராக்கெட்டோ ஆஃபோ கிடையாது, ஆனால் டிவிஷன் வந்து கிடை இருக்குது. அப்போ டிவிஷன் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறணும். சரியா? Two into fifteen minus seven plus இந்த டிவிஷன் பண்ணோம் அப்படின்னா டென் கிடைக்கும் இல்லையா? அடுத்து பாருங்கள், மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். மல்டிப்ளிகேஷன் பண்ணால் thirty minus seven plus ten. சரியா? அடுத்து பாருங்கள், இந்த தேர்ட்டி இந்த ஃபா என்ன டென்னையும் ப்ளஸ் பண்ணால் ஃபார்ட்டி மைனஸ் செவன் அப்படின்னு கிடைக்கும். ஈக்குவல் டு தேர்ட்டி த்ரீ அப்படின்னு கிடைக்குதா? ஆன்சர் என்ன? தேர்ட்டி த்ரீ. சரியா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள், எல் என்பது ப்ளஸ்ஸு, எம் என்பது மைனஸ்ஸு, என் என்பது மல்டிப்ளிகேஷன் மற்றும் பி என்பது டிவிஷன் எனில் இந்த வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? எல் ஈக்குவல் டு ப்ளஸ்ஸு. சரியா? எம் ஈக்குவல் டு மைனஸ். சரியா? M equal to minus, N equal to multiplication, B equal to division அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அடுத்து நம்ம கொஷின் எழுதிக்கலாம். ஃபோர்டீன் என்னன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? டென்னு எல்லு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபார்ட்டி டூ பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து டூ எம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து எயிட் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ ஃபோர்டீன் இந்த இடத்துல வந்து என்னோட வேல்யூ என்ன? மல்டிப்ளிகேஷன். சரியா? எல்லோட வேல்யூ என்ன? ப்ளஸ்ஸு. ஃபார்ட்டி டூ பியோட வேல்யூ என்ன? டிவிஷன். சரியா? டூ இன்ட்டு எம்மோட வேல்யூ என்ன? மைனஸ் எயிட். இப்போ ஃபஸ்ட்டு போர்ட் மாஸ் ரூல் படி டிவிஷன் தான் எடுத்துக்கிறணும். சரியா? Fourteen into ten plus division பண்ணால் two one minus eight equal to one forty. அடுத்து மல்டிப்ளிகேஷன் தான் பண்ணணும். One forty plus twenty one minus eight. சரியா? இப்போ இதை ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன் ஃபார்ட்டின் டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் பண்ணால் one sixty one minus eight. இப்போ பண்ணோம் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி த்ரீ. ஆன்சர் என்ன? One fifty three. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், eight minus five into four equal to forty four மற்றும் fifteen minus three into three equal to forty eight எனில் sixteen minus four into five என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? Eight minus five into four equal to forty four அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பாருங்கள், டுவெண்ட்டி டுவெண்ட்டி மைனஸ் எயிட் என்னன்னு வரும்?
டுவெல்னு தான் வரும். ஆனால் ஈக்குவல் டு ஃபார்ட்டி ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதோட சைனை மாற்றணும். சைனை எப்படி மாற்றணும்? மைனஸ்க்கு பதிலாக மல்டிப்ளிகேஷன் மாற்றணும், மல்டிப்ளிகேஷனுக்கு பதிலாக ப்ளஸ்ன்னு மாற்றணும். இப்போ போடுவோம். எயிட்டு மைனஸ் பதிலாக என்னென்னு போடணும்? மல்டிப்ளிகேஷன் போடணும். மல்டிப்ளிகேஷன் ஃபைவ், இந்த மல்டிப்ளிகேஷனுக்கு பதிலாக ப்ளஸ்ஸு போடணும். Plus four equal to forty four. இப்போ சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். Eight into five forty plus four equal to forty four அப்படின்னு வந்துடும் இல்லையா? இப்போ இது சரி. அடுத்து பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? Fifteen minus three into three கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் இது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன், இது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கிடுவோம். சரியா? Fifteen minus fifteen minus three into three equal to forty eight. Okay, fifteen fifteen minus இந்த மைனஸ்க்கு பதிலாக என்ன கொடுக்கணும்? மல்டிப்ளிகேஷன் கொடுக்கணும். த்ரீ இன்ட்டு இந்த மல்டிப்ளிகேஷன் பதிலாக ப்ளஸ் கொடுக்கணும். த்ரீ ஈக்குவல் டு ஃபார்ட்டி எயிட்டா. சரியா? இது ரெண்டத்தையும் பெருக்கணும் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ்னு வரும். Plus three equal to forty eight. இது கிடச்சிருச்சா? இப்போ பாருங்கள், இப்போ ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். தேர்ட் ஈக்குவேஷன் தான் கொஷினே. Sixteen minus four into five equal to what அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிக்ஸ்டீன் மைனஸ் பதிலாக மல்டிப்ளிகேஷன், இந்த மல்டிப்ளிகேஷன் பதிலாக ப்ளஸ் ஈக்குவல் டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டத்தையும் பெருக்கணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் டூ இங்கே ஃபோரு என்ன சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ்னு வரும். ஆன்சர் சிக்ஸ்டி நைன். சரியா? ஆன்சர் என்ன? Sixty nine. Next sum பார்க்கலாமா? கீழ்கண்டவற்றை கவனித்து விடையளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைனஸ் என்பது ப்ளஸ் ஆகவும், ப்ளஸ் என்பது மைனஸ் ஆகவும், டிவிஷன் என்பது மல்டிப்ளிகேஷன் ஆகவும், மல்டிப்ளிகேஷன் என்பது டிவிஷன் ஆகவும் எனவும் கொண்டால் வரும் மதிப்பை காணவும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? மைனஸுங்கிறத ப்ளஸ் பண்ணு, ப்ளஸ்ஸுங்கிறத மைனஸ் பண்ணு. சரியா? டிவிஷனை மல்டிப்ளிகேஷனாக மாற்று, மல்டிப்ளிகேஷனை டிவிஷனாக மாற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸு, டிவிஷனாக இருந்தால் மல்டிப்ளிகேஷனு, மல்டிப்ளிகேஷனாக இருந்தால் டிவிஷன் அப்படின்னு மாற்ற சொல்லியிருக்காங்க. கொஷின் பாருங்கள், கொஷின் பாருங்கள். ஃபோரு ஃபோர் மைனஸ் ஒன்று division thirty two into two plus டென்னு. சரியா? Whole bracket division seven division three minus eight into four minus seven. இப்போ இதை மட்டும் சிம்பிள் மட்டும் ஃபஸ்ட்டு மாற்றணும். சரியா? ஃபோர் மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ன்னு மாற்றணும், டிவிஷனாக இருந்தால் மல்டிப்ளிகேஷன் மாற்றணும். சரியா? மல்டிப்ளிகேஷனாக இருந்தால் டிவிஷன்னு மாற்றணும். ஸோ மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ்ன்னு மாற்றணும். சரியா? இப்போ மாற்றிட்டு இப்போ டிவிஷன் இருக்குது, இந்த இடத்துல மல்டிப்ளிகேஷன் மாற்றுறோம். செவன் இந்த இடத்துல மல்டிப்ளிகேஷன் இந்த இடத்துல டிவிஷன் இருக்குது, அதனால் மல்டிப்ளிகேஷன் மாற்றுறோம். ப்ளஸ்ஸு எயிட்டு இதை டிவிஷன்னு மாற்றுறோம். ஃபோரு இது ப்ளஸ்ஸு செவனு. சரியா? இப்போ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறணும். சரியா? ப்ளஸ் ஃபோர் ஒன் இன்ட்டு இது ரெண்டத்தை டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று இந்த இடத்துல சிக்ஸு அப்படிங்கிறது கிடைக்கும், மைனஸ் டென்னு இல்லையா? இன்ட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு டிவிஷன் தான் பார்த்தணும். அப்போ செவன் இன்ட்டு த்ரீ ப்ளஸ் எயிட்டையும் ஃபோரையும் டிவைட் பண்ணால் என்னென்னு கிடைக்கும்? டூன்னு கிடைக்கும், ப்ளஸ்ஸு செவனு. சரியா? அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ஃபஸ்ட் மல்டிப்ளிகேஷன் பண்ணுமா? ஒன்னையும் சிக்ஸ்டீனையும் மல்டிப்ளிகேஷன் தான் சிக்ஸ்டீன் வரும், ப்ளஸ்ஸை தான் அடுத்து ப்ளஸ் தான் இருக்குது, டுவெண்ட்டின்னு கிடைக்கும், டுவெண்ட்டி மைனஸ் டென்னுன்னு வரும். சரியா? இன்ட்டு மல்டிப்ளிகேஷன் தான் பண்ணணும் ஃபஸ்ட்டு. டுவெண்ட்டி ஒன்று seven into three twenty one வரும், ப்ளஸ் டூ ப்ளஸ் செவன் அப்படின்னு கிடைக்கும் இல்லையா?
ப்ளஸ் டூ ப்ளஸ் செவன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இது ரெண்டத்தையும் மைனஸ் பண்ணால் டென்னு, இது ரெண்டத்தையும் இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் நமக்கு தேர்ட்டி கிடைக்கும். ஸோ இது இது டென்னையும் தேர்ட்டியும் மல்டிபிள் பண்ணால் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு கிடைக்கும். ஆன்சர் த்ரீ ஹண்ட்ரட். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ பாருங்கள், A into B equal to A B divide by A plus பின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கொஷின் பாருங்கள், three into three into minus ஒன்னின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கே கொஷின் பாருங்கள், three into three into minus ஒன்று இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன ஒன்று கொடுத்துருக்காங்க, A into B equal to A B divide by A plus B அப்படின்னு ஒரு ஃபார்முலா நமக்கு கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. சரியா? ஃபஸ்ட்டு வந்து இதையே இதை ஏயும் இதை பியும் கன்சிடர் பண்ணி நம்ம வேல்யூ கண்டுபிடிப்போம். சரியா? இதோட வேல்யூ ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். Three into minus one equal to three into minus one divide by three plus minus one. சரியா? இப்படி போடலாமா? அடுத்து என்ன பண்ணலாம்? மைனஸ் த்ரீன்னு கிடைக்கும், இங்கே என்னென்னு கிடைக்கும்? டூன்னு கிடைக்கும். சரியா? இப்போ இதோட வேல்யூ மைனஸ் த்ரீ பை டூன்னு கிடைச்சிருச்சு. சரியா? இப்போ என்ன பண்ணலான்னா த்ரீ இன்ட்டு இப்போ மொத்தமாகவும் கண்டுபிடிக்கலாம். த்ரீ இன்ட்டு மைனஸ் ஒன், இதை ஏயாவும் இதை பியாவும் கன்சிடர் பண்ண போகிறோம். பியோட வேல்யூ தான் மைனஸ் த்ரீ பை டூ அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ ஏயோட வேல்யூ த்ரீ. சரியா? Into minus three by two divide by three plus minus three by two அப்படிங்கிறது போட்டாச்சு. சரியா? இப்போ பாருங்கள், இங்கே வந்து என்ன ஆகும்? மைனஸ் நைன் வரும். Minus nine divide by two divided இந்த டூ த்ரீயை இந்த டூவை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் six minus three divide by டூன்னு வரும். இந்த டூவையும் இந்த டூவையும் கேன்சல் பண்ணலாம் இல்லையா? Equal to minus nine divide by இந்த சிக்ஸு மைனஸ் த்ரீன்னு என்னென்னு கிடைக்கும் நமக்கு? த்ரீன்னு கிடைக்கும். அப்போ இந்த த்ரீயையும் நைனையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் த்ரீ அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். என்னென்னு கிடைக்கும்? மைனஸ் த்ரீ அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஏ என்பது ப்ளஸ் எனவும் பி என்பது டிவிஷன் எனவும் சி என்பது மல்டிப்ளிகேஷன் எனவும் டி என்பதை மைனஸ் எனவும் கொண்டால் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொண்டால் மதிப்பு, இந்த கொஷினோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ ஈக்குவல் டு ப்ளஸ்ன்னு போட்டுக்கோங்க, பி ஈக்குவல் டு டிவிஷன் போட்டுக்கோங்க, சி ஈக்குவல் டு மல்டிப்ளிகேஷன் போட்டுக்கோங்க, டி ஈக்குவல் டு மைனஸ்னு போட்டுக்கோங்க. இப்போ கொஷின் என்ன? One by five C C into two B into one by five A into one by five D into one by ten. இதானே கொஷின்னு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ஒன் பை ஃபைவ் சிக்கு பதிலாக மல்டிப்ளிகேஷன் போட்டுக்கோங்க, பிக்கு பதிலாக டிவிஷன் போட்டுக்கோங்க, ஒன் பை ஃபைவ் ஏக்கு பதிலாக ப்ளஸ் போட்டுக்கோங்க, ஒன் பை ஃபைவ் டிக்கு பதிலாக மைனஸ் போட்டுக்கோங்க, ஒன் பை டென். சரியா? இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ணணும். One by five into two. சரியா? ஃபஸ்ட்டு டிவிஷன் தானே எடுத்துக்கிறணும். டிவிஷன் என்ன, மல்டிப்ளிகேஷனை மாற்றினா ஃபைவ் மேலே வந்துடும், plus one by five minus one by ten. சரி, இந்த ஃபைவையும் இந்த ஃபைவையும் கேன்சல் பண்ணிடலாம். சரியா? மல்டிப்ளிகேஷனில் அப்போ two plus one by five minus one by ten. இதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்தால் என்னென்னு எடுக்கலாம்? டென்னுன்னு எடுக்கலாம். சரியா? டென்னுன்னு எடுத்தால் இங்கே இங்கே டென்னுன்னு கீழே டென் கொண்டு வரணுமா, மேலேயும் டென் தான். டுவெண்ட்டி ப்ளஸ் இங்கே டென் கொண்டு வரணுமா, மேலே two minus one equal to இது ரெண்டே twenty minus twenty one divide by ten அப்படின்னு கொண்டு வரலாமா? அப்போ டென்னால் இதை டிவைட் பண்ணால் மைனஸ் டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு கொண்டு வந்துடலாமா? Sorry, plus two point one. சரியா? ப்ளஸ் டூ பாயிண்ட் ஒன்னு கொண்டு வந்தால் ஆன்சர் டூ பாயிண்ட் ஒன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதாவது அந்த ப்ளஸ் என்ற செயலியானது x plus y equal to x square plus two y என வரையறுக்கப்பட்டு four plus into three plus p equal to fifty என கொடுக்கப்பட்டால் பியின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ பார்த்துடலாமா? X plus y equal to x square plus two y. சரியா? கொஷின் என்ன? Four plus into three plus p equal to fifty. சரியா? இந்த ஃபஸ்ட்டு இருக்குது இந்த ரெண்டு வேல்யூவை எடுத்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். Three plus p equal to இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் த்ரீ வந்து இது எக்ஸு இது ஒய். இது இப்போ சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன பண்ணுவோம்? Three square plus two into p அப்படின்னு கிடைக்கும். அப்போ நைன் ப்ளஸ் டூ பி அப்படிங்கிறது கிடைச்சிரும். இப்போ இந்த வேல்யூவை எடுத்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சரியா? Four plus into three plus p equal to இங்கே சப்ஸ்டியூட் பண்ணணும். சரியா? இதோட வேல்யூ எக்ஸு, இதோட வேல்யூ ஒய். இப்போ இந்த வேல்யூ தான் இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எக்ஸோட வேல்யூ என்ன? ஃபோர் ஸ்கொயர்னு வரும். சரியா? இந்த ஒய்யோட வேல்யூ என்னன்னு வரும்? ஒய்க்கு பதிலாக இந்த வேல்யூ பண்ணணும், நைன் ப்ளஸ் டூ பி அப்ப போடணும். சரியா? அடுத்து பாருங்கள், இதை என்ன பண்ணுவோம்? ஃபோர் ஸ்கொயர்டை sixteen plus two into nine plus two p அப்படின்னு போடுவோம். சரியா? இப்போ பாருங்கள், sixteen plus two into eighteen, two into nine eighteen plus of two into two four p அப்படின்னு வரும். இது ரெண்டத்தையும் ப்ளஸ் பண்ணால் என்னென்னு வரும்? சிக்ஸ் எயிட் ஃபோர்டீன், ஃபோர்டீன் ஒன்று தேர்ட்டி ஃபோர்னு வரும். சரியா? Thirty four plus four p அப்படின்னு வரும். இதோட ஈக்குவல் டு வேல்யூ ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல ஃபிஃப்டீன். அப்போ ஃபிஃப்டி மைனஸ் தேர்ட்டி ஃபோர் என்னன்னு கிடைக்கும் நமக்கு? Sixteen equal to four p அப்படின்னு கிடைக்கும். அப்போ பியோட வேல்யூ ஃபோர் அப்படின்னு கிடைக்கும். சரியா? ஃபோரையும் சிக்ஸ் ஃபோரையும் சிக்ஸ்டீனையும் கேன்சல் பண்ணால் ஃபோர் தானே கிடைக்கும். ஆன்சர் அப்போ என்ன? ஏ. சரியா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இது வந்து C dash B B A dash C C A B dash A C dash A B dash ஏசின்னு வந்திருக்கு. இந்த ஆப்ஷனில் இருந்து சப்ஸ்டியூட் பண்ணால் சேமாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும். அதுதான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். நான் ஆப்ஷன் சி டேரெக்டாக எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் சியை வச்சுக்கிறேன். சரியா? ஆப்ஷன் சியை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறேன். என்ன option C? A B C B C. இதை தான் இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். C dash B B dash C A B dash A C dash A B dash A C. சரியா? இந்த இடத்துல ஏ சப்ஸ்டியூட் பண்ணுறேன், இந்த இடத்துல அடுத்து பி சப்ஸ்டியூட் பண்ணுறேன், இந்த இடத்துல அடுத்து சி சப்ஸ்டியூட் பண்ணுறேன், இந்த இடத்துல பி சப்ஸ்டியூட் பண்ணுறேன், சி. இப்போ காமனாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்கான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ரிப்பீட் ஆகுதா? சரியா? ஏபி ஏபி அடுத்து அடுத்து நாலு வேல்யூ எடுத்துக்கணுமா? ஒன்று, இது ரெண்டா, அடுத்து எத்தனை வேல்யூ? ஒரு வேல்யூ விட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள் ரிப்பீட் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்து இந்த இந்த இடத்துல பாருங்கள் ரிப்பீட் ஆகுதான்னு பாருங்கள். ரிப்பீட் ஆகலை. அப் அப்போ ஆப்ஷன் சிங்கிறது நம்மளோட ஆன்சர் இல்லை. அடுத்து ஆப்ஷன் டி எடுத்துக்கோங்க. ஆப்ஷன் டி எடுத்துக்கோங்க. ஆப்ஷன் டியில் என்ன இருக்குது? A C B C D dash B B A dash C A B dash A C dash A B dash A C. இதுதானே கேள்வி. இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏ சி பி சி பிங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து காமனாக ரிப்பீட் ஆகுதான்னு பாருங்கள். ஏ பி பிஏ, அடுத்து பாருங்கள் ஏ பி பிஏ, அடுத்து பாருங்கள் ஏ பி பிஏ, இடையில பாருங்கள் சிசி சிசி சிசின்னு ரிப்பீட் ஆகுது. அப்போ ஆப்ஷன் நமக்கு டி தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து பாருங்கள், அடுத்து என்ன மென்சுரேஷனில் பார்க்கலாம். சரியா? மென்சுரேஷன் சம்ஸ் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்து மெ மென்சுரேஷன் சம் பார்க்கலாம். இப்போ மென்சுரேஷன் சம் பாருங்கள். ஒரு செவ்வக மைதானத்தை சதுர அடிக்கு ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு வீதம் சரி செய்ய ஆகும் செலவு ரூபாய் தொள்ளாயிரம் ஆகும். அம்மைதானத்தின் நீளம் முப்பது மீட்டர் எனில் அதன் அகலத்தை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செவ்வக மைதானத்தை சதுர அடிக்கு ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு வீதம் சரி செய்ய செலவு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்த செலவு தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மைதானத்தின் நீளம் வந்து முப்பது மீட்டர் எனில் அதன் அகலத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கேள்வி என்ன அப்படின்னா அகலத்தை, அந்த மைதானத்தோட அகலத்தை கண்டுபிடிக்கணும். சரியா? அதுக்கு பாருங்க, மைதானத்தின் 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 மொத்த பரப்பு மொத்த பரப்பு இது இது செவ்வகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட பரப்பு ஏரியா கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா எல் இன்டு பி, அது ஞாபகம் இருக்கணும் நம்ம முதல்ல நமக்கு. அடுத்து மொத்த செலவு, மைதானத்தின் மொத்த பரப்பு ஈக்குவல் டு மொத்த செலவு. சரியா? மொத்த செலவு டிவைட் பை மொத்த செலவுங்கிறது என்ன பண்ணுவோம், ஒரு சதுர ஒரு சதுர அடிக்கு அடிக்கு ஆகும் செலவு. சரியா? ஆகும் செலவு. இதில் பாருங்க, மைதானத்தின் மொத்த பரப்பளவு அப்படிங்கிறது எல் இன் பி ஈக்குவல் to மொத்த செலவுங்கிறது தொள்ளாயிரம் கொடுத்துருக்காங்க. ஒரு அடிக்கு ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ பாருங்க, இதில் வந்து நமக்கு அகலம் தான் கண்டுபிடிக்கணும் எவ்வளோன்னு. நீளங்கிறது அவங்களே கொடுத்துட்டாங்க முப்பது, நீளம் வந்து முப்பது, அகலம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் தொள்ளாயிரம் divide by one point two five. சரியா? இப்போ அந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் பண்ணணும், மேலே வந்து கொண்டு வரணும் அப்படின்னா ஹண்ட்ரடால் பெருக்கிக்கலாம். சரியா? ஹண்ட்ரடால் பெருக்கிக்கிட்டால் அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் போயிடும். சரியா? அதனால் இதை நான் இப்போ இங்கேயே மாற்றிக்கிறேன். சரியா? ஹண்ட்ரடு. இப்போ இதை கேன்சல் பண்ண ஆரம்பிக்கலாம் இல்லையா?
இது பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஜீரோ கொடுக்க தேவையில்லை. சரியா? Thirty into B equal to nine hundred into hundred. சரியா? இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவை கீழே இருந்ததுன்றதுனால கீழே நூறால் பெருக்கிக்கிட்டேன், மேலே நூறால் பெருக்கிக்கிட்டேன். இப்போ கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணலாமா? ஃபைவ் டேபிளால் கேன்சல் பண்ணலாம். ஃபைவ் டேபிளால் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒன்று வரும், ரிமைனிங் ஃபோர் வரும், அதுக்காக எயிட் வரும், ஜீரோ வரும், ஜீரோ ஜீரோ. இது ஃபைவ் டுவெண்ட்டி. அடுத்து கேன்சல் பண்ணோம் அப்படின்னா த்ரீ வரும், பேலன்ஸ் த்ரீ இருக்கும், சிக்ஸ் வரும், ஜீரோ ஜீரோ. இதை ஃபைவ் டேபிளால் கேன்சல் பண்ணால் ஃபைவ் வரும். திரும்ப இதை ஃபைவ் டேபிளால் கேன்சல் பண்ணால் seven five thirty five, remaining ஒன்று டூ ஜீரோ கிடைக்கும். சரியா? அப்போ என்ன கிடைக்கும்? Thirty into B equal to seven twenty அப்படின்னு கிடைக்கும் இல்லையா? அடுத்து பாருங்க, இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த த்ரீயையும் இந்த செவன்ட்டி டூவையும் கேன்சல் பண்ணால் டூ ரிமைனிங் ஒன் இருக்கும், ஃபோர் இருக்கும். சரியா? அகலம் என்பது இருபத்தி நாலு மீட்டர் அப்படின்னு கிடைச்சிருக்கு. சரியா? அகலம் என்பது என்ன? இருபத்தி நாலு மீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மென்சுரேஷனில் ரெக்டாங்கிள் செவ்வகம். ஒரு புல்வெளி மைதானம் அதன் பக்கம் டூ இஸ்ட் த்ரீ விகிதத்தில் உள்ள ஒரு செவ்வக வடிவில் உள்ளது. அந்த மைதானத்தின் பரப்பு ஒன் பை சிக்ஸ் ஹெக்டேர் எனில் அதன் நீளத்தை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஒரு ஹெக்டேர் அப்படின்னா என்ன? ஒரு ஹெக்டேர் அப்படின்னா பத்தாயிரம் பத்தாயிரம் மீட்டர் ஸ்கொயர்டு. சரியா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு புல்வெளி மைதானத்தின் அதன் பக்க அளவு டூ த்ரீ விகிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீளங்கிறது டூ எக்ஸு, அகலங்கிறது த்ரீ எக்ஸு. சரியா? இப்போ இதில் வந்து ஒரு அந்த அந்த ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஏரியா என்ன சொல்லியிருக்காங்க? ஒன் பை சிக்ஸ் ஹெக்டேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைதானத்தின் பரப்பு ஒன் பை சிக்ஸ் ஹெக்டேர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன் பை சிக்ஸ் இன்ட்டு பத்தாயிரம். சரியா? அதால் அதால் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும். இதை த்ரீ, இது ஃபைவ் ஹண்ட்ரட். சரியா? டூ டேபிளால் அடித்தா அப்படி வரும். அப்போ area equal to five hundred sorry five thousand divide by three அப்படிங்கிறது கிடச்சிரும் மீட்டர் ஸ்கொயர்டு. இப்போ ஃபார்முலா பாருங்கள், L into B equal to சரியா ஃபைவ் தௌசண்ட் டிவைட் பை த்ரீன்னு வந்துடும். நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? எல்லுன்னா டூ எக்ஸு, பினா three X equal to five thousand divide by three. சரியா? இப்போ இதை கேன்சல் பண்ணணும். கேன்சல் டூ டேபிளால் பண்ணுவோமா? டூ டேபிளால் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிடைக்கும். சரியா? திரும்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு கிடைக்கும். திரும்ப பாருங்கள், இங்கே three X squared equal to ரெண்டாயிரத்தி ஐநூறு டிவைட் பை இங்கே த்ரீன்னு கிடைக்கும். இந்த த்ரீயை கீழே கொண்டு வரலாமா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி ஐநூறு டிவைட் பை த்ரீ இன்ட்டு த்ரீன்னு கிடைக்கும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கிறதுனால இங்கே எக்ஸை மாற்றணும் அப்படின்னா இந்த இடத்துல ஃபைவ் ஃபிஃப் ஃபிஃப்டி, இங்கே ரெண்டு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, இந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஃபைவ்னு வந்துடும், இந்த ரெண்டு த்ரீக்கு ஒரு த்ரீ. சரியா? எக்ஸோட வேல்யூ என்னன்னு தெரியுது, ஃபிஃப்டி டிவைட் பை த்ரீன்னு தெரியுது. இப்போ இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? அதை நீளத்தை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீளம் என்னன்னு சொல்லியிருக்காங்க? எல் ஈக்குவல் டு டூ எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எல் ஈக்குவல் டு எக்ஸோட வேல்யூ நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், ஃபிஃப்டி டிவைட் பை த்ரீ.
Two into fifty divide by three. சரியா? இப்போ நம்ம இதை கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் எப்படின்னு வரும்? இது ரெண்டத்தையும் பெருக்கணும் அப்படின்னா நூறு, ரெண்டையும் ஃபிஃப்டியும் பெருக்கணும் நூறு டிவைட் பை த்ரீ. இதை இது இதை கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா இதை கேன்சல் பண்ணால் thirty three divide by one by three metre அப்படின்னு கிடைக்கும். Answer thirty three divide by thirty three into one by three. சரியா? அடுத்து பாருங்கள், மென்சுரேஷனில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன்டீன் மீட்டர் நீளம் nine point zero two metre அகலமும் உடைய ஒரு கூரையின் மேற்பரப்பில் பதி பதிக்க தேவைப்படும் குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான சதுர வடிவு பளிங்க பளிங்கற்களின் எத்தனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பதினஞ்சு புள்ளி பதினேழு மீட்டர். இதை எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னா பதினஞ்சு மீட்டர் பதினேழு சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ இதை எப்படின்னு மாற்றலாம், ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு சென்டிமீட்டர் அப்படின்னு மாற்றலாம். அடுத்து ஒம்பது மீட்டர், அடுத்து இந்த zero point nine point zero two மீட்டரை ஒம்பது மீ ஒம்பது மீட்ரு ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதலாம். இதை எப்படி மாற்றிக்கலாம், தொள்ளாயிரத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு மாற்றலாம். சரியா? அடுத்து பாருங்க, இதுக்கு எல்ஸ் இதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கும். எதுக்காக ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா தேவைப்படும் குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான குறைந்தபட்ச எண்ணிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? தேவைப்படும் குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான சதுர வடிவு அப்படிங்கிறதுனால இதை ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறோம். இப்போ பாருங்கள், ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க என்ன பண்ணோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு இங்கே ஒன்று போட்டோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ரெண்டு ரிமைனிங் அறநூற்றி பதினஞ்சு, திரும்ப தொள்ளாயிரத்தி ரெண்டு. சரி, இங்கே ஒன்று போட்டோம் அப்படின்னா அறநூற்றி பதினஞ்சு, திரும்ப இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு வரும், திரும்ப அறநூற்றி பதினஞ்சு பதினாலு கிடைக்கும், ரிமைனிங் ஃபார்ட்டி ஒன்றுன்னு கிடைக்கும். ரிமைனிங் இந்த இரநூத்தி எண்பத்தி ஏழை பெருக்கணும் அப்படின்னா ஏழால் பெருக்கணும் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு கிடைக்கும், ஜீரோ. சரியா? ஹெச்சிஎஃப் அப்போ நாற்பத்தி ஏழு. இப்போ ஹெச்சிஎஃப் ஏ ஈக்குவல் டு நாற்பத்தி ஏழு அப்படின்னு கிடச்சிருச்சு. அந்த குறைந்தபட்சம் ஹெச்சிஎஃப் நாற்பத்தி ஏழு கிடைச்சதுனால ஏரியா ஏரியா அதை வந்து எல் இன்டு பிஏ இதைவே எடுத்துக்கலாம். சரியா? அப்போ பெருக்குனா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எண்பத்தி ஒன்றுங்கிறது தான் ஏரியா, அதோட பரப்பளவு இதுதான். சரியா? குறைந்தபட்ச பரப்பு. சரியா? இந்த இந்த அளவில் வந்து ஒரு டைல்ஸ் எடுத்தோம், பளிங்கு கற்கள் எடுத்தோம் அப்படின்னா இந்த கூரை ஃபுல்லாக பதிக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு எடுத்துடலாம். சரியா? அடுத்து பாருங்கள், அதோட அளவு எல் இன்டு பி என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு இன்ட்டு தொள்ளாயிரத்தி ரெண்டு டிவைட் பை நம்ம என்ன கண்டுபிடிச்சோம், நாற்பத்தொன்று இன்ட்டு நாற்பத்தொன்று. சரியா? நாற்பத்தொன்று இன்ட்டு நாற்பத்தொன்னுன்னே வைக்கலாம். அப்போ தான் வந்து க கேன்சல் பண்ண ஈஸியாக இருக்கும். இதில் எப்படி இருக்கும் அப்படின்னா இதை வந்து இதையும் அடித்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு கிடைக்கும், இதையும் இதையும் அடித்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு கிடைக்கும். சரியா? அப்போ முப்பத்தி ஏழு இன்ட்டு இருபத்தி ரெண்டு மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா இரநூத்தி பதினாலு. ஆன்சர் என்ன அப்படின்னா மொத்த தேவைப்படும் பளிங்கு கற்கள் எத்தனை அப்படின்னா எட்நூற்றி எட்நூற்றி பதினாலு. சரியா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் சம் பாருங்கள். மூணு புள்ளி மூணு புள்ளி எழுபத்தி எட்டு மீட்டருக்குள் மீட்டர்கள் நீளமும் அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு மீட்டர் அகலமும் உடைய ஒரு பிரகாரம் ஒரே அளவுள்ள சரியான சதுர ஓடுகளை கொண்டு பரப்பப்பட வேண்டும். அந்நேர அந் அந்நோக்கத்திற்கான உபயோகப்படுத்தக்கூடிய ஓட்டின் மிகப்பெரிய அளவு என்ன அப்படின்னு இருக்காங்க. இதுவும் ஹெச்சிஎஃப் தான். சரியா? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? Three point seven eight metre அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எழுதலாம்? Three three seventy eight centimetre அப்படின்னு எழுதலாம். அடுத்து ஐநூற்றி இருபத்தி அஞ்சு மீட்டர், ஐநூற்றி அஞ்சு புள்ளி ரெண்டு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஐநூற்றி இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதலாம். சரியா? இப்போ இந்த முந்நூற்றி எழுபத்தி எட்டுக்கு எல்சிஎம் எடுத்தால் two into three into three into three into seven அப்படின்னு கிடைக்கும். சரியா? இந்த அதுக்கப்புறம் இந்த ஐநூற்றி இருபத்தி அஞ்சுக்கு எடுத்துக்காட்டுறேன் பாருங்கள். முந்நூற்றி எழுபத்தி எட்டுக்கு எல்சிஎம் எடுத்தால் டூ இன்ட்டு நூற்றி எண்பத்தி ஒம்பது, திரும்ப டூ போட்டால் அறுபத்தி மூணு, சாரி த்ரீ போட்டால் அறுபத்தி மூணு, அடுத்து த்ரீ போட்டால் இருபத்தி ஒன்று, அடுத்து த்ரீ போட்டால் ஒன் வரும். சரியா? அதனால தான் இந்த வேல்யூ எடுத்துருக்கேன். அப்புறம் ஐநூற்றி இருபத்தி அஞ்சுக்கு எல்சிஎம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஐநூற்றி இருபத்தி அஞ்சுக்கு எல்சிஎம் ஃபைவ் போட்டால் நூற்றி அஞ்சு கிடைக்கும். அடுத்து திரும்ப அஞ்சு போட்டால் இருபத்தி ஒன்று கிடைக்கும். திரும்ப மூணு போட்டால் ஏழு கிடைக்கும். சரியா? இப்போ இதை எழுத எப்படி எழுதலாம்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழுன்னு எடுக்கலாம். எதெல்லாம் காமனாக இருக்கோ அதான் ஹெச்சிஎஃப். சரியா? இதெல்லாம் காமனாக இருக்குது. மூணு ஏழு மட்டும் காமனாக இருக்கிறதுனால ஹெச்சிஎஃபோட வேல்யூ என்ன? த்ரீ இன்ட்டு செவன். சரியா? அதனால் வேல்யூ என்னன்னு சொல்லியிருக்காங்க, டுவெண்ட்டி ஒன். ஆன்சரும் டுவெண்ட்டி ஒன் சென்டிமீட்டர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கா அப்படின்னா ஒரு செவ்வகத்தின் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள வேறுபாடு இருபத்தி மூணு மீட்டர், அதனுடைய சுற்றளவு இருநூத்தி ஆறு மீட்டர் எனில் அச்செவ்வகத்தின் பரப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு செவ்வகத்து நீளத்துக்கும் அகலத்துக்கும் உள்ள வேறுபாடுன்னு சொல்லியிருக்காங்க. எல் மைனஸ் பி உள்ள வேறுபாடு இருபத்தி மூணு. சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? சுற்றளவு இரநூத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. செவ்வகத்தோட சுற்றளவு two into L ம L plus B equal to two naught six. சரியா? இந்த டூவையும் இதையும் கேன்சல் பண்ணோம்னா L plus B equal to என்னன்னு கிடைக்கும்? One not three. இப்போ எல் மைனஸ் பி, இந்த எல் இன்ட்டு இப்போ எல்லோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். இருபத்தி மூணு plus B equal to one naught three. சரியா? இப்போ இதையும் இது ரெண்டையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா டூ எல் ஈக்குவல் டு இது ரெண்டத்தையும் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு கிடைக்கும். இப்போ எல்லோட வேல்யூ சிக்ஸ்டி த்ரீ. சரியா? இதையும் இதையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ்டி த்ரீ. அடுத்து பாருங்கள், இதை எதுலையாவது ஒரு வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சரி, எல்லோட value sixty three minus B equal to twenty three. சரி, அந்த சிக்ஸ்டி த்ரீ அந்த பக்கம் போச்சு அப்படின்னா மைனஸில் போகும். அப்போ minus B equal to twenty three minus இந்த மைனஸும் கேன்சல் பண்ணி பி ஈக்குவல் டு ஃபார்ட்டி அப்படின்னு கிடச்சிரும். சரியா? அகலமும் கிடச்சிருச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க கேள்வி? செவ்வகத்தின் பரப்பு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ செவ்வகத்தின் பரப்பு equal to L into B தான் செவ்வகத்தின் பரப்பு. எல்லோட வேல்யூ ஃபார்ட்டி, பி அகலத்தோட வேல்யூ அறுபத்தி மூணு. இது ரெண்டத்தையும் பெருக்கணும் அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. சரியா? கிடைக்கும் மீட்டர் ஸ்கொயர்டு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது அப்படிங்கிறத ஆன்சர். சரியா? Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.